நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்ப்பா.
ஆ.
நான் போன இடத்துல இந்த டெஸ்ட் எடு அந்த டெஸ்ட் எடுன்னு வச்சு ஒரு பில்லை வச்சு தீட்டி விட்டாங்க.
ஐயோ, அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
என்ன பண்ணும் ஒன்றும் புரிய மாட்டேதுப்பா.
ஹாய் இம்தாஸ், எப்படி இருக்கிறா?
என்னப்பா இருக்கிறேன், என்னப்பா செய்ய,
ஏன் இவ்வளோ ஒரு மலப்பு சலப்பு
என்னப்பா முந்தி மாதிரி இல்லைப்பா உடம்புலாம். ஏதாவது ஒரு இதாக இருந்தாலுமே டக்குன்னு ஏதாவது நோய் வந்துக்கிட்டே இருக்குது, மாதிரி உடம்பு வலி.
வர்றது இயல்பு தான். ஏஜ் போக போக என்ன சொல்கிறது, நாம தான் நம்மளுடைய பாடியை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரணும்.
இப்போ நல்லதாக தான்ப்பா சாப்பிட்றேன், பார்த்து பார்த்து தான் சாப்பிட்றேன். இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு இதாக இருந்தாலும் உடனே ஆளை கழுதியில் ஆக்கிடுது.
கரெக்டு தான், நல்லது தான் சாப்பிட்றோம். நல்லதுன்னு நினச்சி நம்ம வந்து முன்னாடி உள்ள அந்த பழைய காலத்தில் இருந்த மக்கள் மாதிரியே நல்ல விஷயங்களை சாப்பிட்றோம். ஆனால் அந்த அளவுக்கான உடல் உழைப்பு இப்போ இருக்குதான்னு கேட்டால் நம்மள்ட்ட இல்லை. ஆனால் நம்மள்ட்ட வந்து இப்போ அதுக்கு ஈக்குவலான உடல் உழைப்பு இல்லை, ஆனால் அதே அளவான சாப்பாடு இருக்குது. ஸோ நல்ல சாப்பாடு தான், அந்த கலோரிஸை பேர்ன் பண்ணுற அளவுக்குள்ள ஒர்க் அவுட்ஸும் இதுவும் இல்லாமல் இருக்குது.
என்னப்பா என்னெல்லாமோ சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம ஆரோக்கியமானதான் மேக்ஸிமமாக பார்த்து சாப்பிட்றோம். சரி, இதே மாதிரி டைம் கீப்பப் பண்ணி சாப்பிட்ற ஆட்களும் நான் பார்த்துருக்குறேன். அவங்களுக்கும் ஏதாவது ஒரு ரீதியில் வந்து வியாதிகள் எதுலையாவது பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. என்ன செய்யலாம்னு சொல்கிற?
ஆ இப்போ கேட்டியே, இது சரியான கேள்வி. இந்த கேள்விக்கான தீர்வு தான் நம்மளுடைய மலபார் காயல் நல மன்றமும் ஷிஃபா ஹெல்த் ட்ரஸ்டும் சேர்ந்து காயல்பட்டினத்தில் ஜலாலியா நிக்கா மஜ்லிஸில் ஒரு அருமையான நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஈவெண்ட் அப்படின்னு சொன்னால், இந்த உணவு பழக்க வழக்கம் மூலியமாக நமக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆரோக்கியமற்ற வாழ்வியலுக்கு ஒரு தீர்வாக டாக்டர் சிவசுந்தர், அப்புறம் நம்ம ஊரினுடைய டாக்டர் உமர் முஜாஹித் குழந்தைகள் நல மருத்துவர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சாப்பாடு மூலியமாக உணவு மூலியமாக நம்ம இதெல்லாம் வந்து தேவையில்லாத உணவுகள் இதை எப்படி முறைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஈவெண்ட். நீ கேட்ட அனைத்து கேள்விகளும் சூப்பரான கேள்வி. இதை அங்கே வந்து கேட்டேன்னா நீ மட்டும் இல்லை, உன்னுடைய குடும்பத்தோடு வரலாம். எல்லாரும் வந்து இந்த மாதிரியான சந்தேகங்களை கேட்டு கட்டாயமாக தெளிவு பெறலாம். நம்மளுடைய வாழ்வியலில் நம்மளுடைய உடம்பை அருமையாக அமைச்சிக்கிறதுக்கான சிறப்பான நிகழ்வு, மறந்துடாமல் கலந்துக்கோ. வரக்கூடிய ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஜலாலியா நிக்கா மஜ்லிஸில் மறந்துடாமல் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிடு. இது உங்களுக்கான நிகழ்ச்சி. இந்த உணவு பழக்க முறையை நாம் சரிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இது நமக்கானது மட்டுமில்லை, நம்மளுடைய சந்ததியினர் தலைமுறையினர் அவர்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிக அரிய வாய்ப்பு. கட்டாயமாக வந்து கலந்து கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்று உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை சீர்படுத்தி சிறப்பான வாழ்க்கையை வாழலாம்.